இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஹலோ வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு இந்த கச்சோலி பட்டி எப்படி வைக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து கொக்கி பட்டி காஜா பட்டி எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. வச்சுன்னு இந்த சைடு வந்து லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் வந்து கொக்கி, ரைட் ஹேண்ட் பக்கம் வந்து காஜா வைக்கணும். காஜான்றது ஹை சொல்லுவாங்க, அது வைக்கணும். இப்போ கொக்கி பட்டி நான் எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, இது மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்ல பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா? கட் பண்ணும் போது பார்த்துருப்பீங்க நீங்க. இந்த ரெண்டு பீஸ்ல வந்து இந்த பார்டர் வந்தது வந்து நம்ம காஜா சைடு ஹை சைடு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த சைடு கொக்கி பக்கம் வந்து இந்த பிசுறு வர ரெண்டு பக்கமா இருக்கிறது வைக்கலாம். இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் வைக்க போறோம் கொக்கிக்கு. அது வந்து நீங்க ரெண்டா இப்படி மடிச்சிடுங்க. இப்படி ரெண்டா மடிச்சு கரெக்டா இதை கூட இப்படியே வச்சு ஒரு கைடால வச்சு அப்படியே தையல் போடுங்க. ரெண்டா மடிச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும் தைக்கிறதுக்கு. இது வந்து இப்ப வந்து லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் கொக்கி கொக்கி பட்டி வச்சாச்சு. இப்ப ரைட் ஹேண்ட் பக்கம் வந்து நம்ம காஜா பட்டி வைக்க போறோம். ஐ சைடு ஐன்னுவாங்க. இப்ப அது எப்படி வைக்கணும்னா, நம்ம இது பார்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த பார்டர் சைடு வந்து இப்படி உள்ள உல்டா சைடு தான் வைக்க போறோம். எக்ஸ்ட்ரா பீஸ் கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த சைடு கழுத்து சைடு வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கழுத்து தைச்சிட்டா மட்டும்தான் விட்டுருக்கணும், கழுத்து நம்ம ஒன்றும் தைக்கல. அதே மாதிரி கொக்கி பட்டியை கட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ரெண்டும் வந்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி தைக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து கொக்கி பட்டி வந்து கிளியர் பண்ணிடலாம். இப்போ வந்து கொக்கி பட்டி வந்து முதல்ல வந்து படி தையல் போடணும். இதை வந்து நம்ம இந்த பீஸை வந்து நம்ம இப்படி மேலே தூக்கிட்டு இப்படி போடணும் படி தையல். ஓகே, போட்டுட்டு இதை அப்படியே திருப்பி இதை வந்து நம்ம உள்ள வச்சு இப்படியே மடிச்சிடலாம்.
ஓகே, இந்த கொக்கி பட்டி வந்து நம்மளுக்கு இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து காஜா பட்டி தைக்க போறோம். இது வந்து இது மேலே தள்ளிட்டு இது வந்து நம்ம வந்து நல்ல பக்கம் தான் வைக்க போறோம். நம்ம வந்து இப்போ வந்து உல்டா சைடு வச்சிருக்கோம் நம்ம காஜா பீஸு. இப்போ வந்து அது வந்து நம்ம வந்து நல்ல பக்கம் தான் வச்சு மடிக்க போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த எக்ஸ்ட்ரா விட்டு இருக்க பீஸை வந்து இப்படி மடிச்சுட்டு இதை வந்து இந்த பார்டரா இருக்க வச்சு நம்ம இப்படியே தூக்கி இப்படி மேலே வைக்க போறோம். வச்சு உங்களுக்கு வந்து தையல் வந்து எப்படி போடணும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒன் தையல் போட்டுடணும். ஓகே, இப்போ வந்து ரெண்டாவது தையல் வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இப்படியே வச்சு இப்படியே திரும்ப ரெண்டாவது தையல் ஒரு கைடால விட்டுட்டு இந்த தையல் பக்கத்துல கைடால விட்டுட்டு இன்னொரு தையல் போட்டுருங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல வந்து ஒரு படி தையல் போடலாம். படி தையல் தேவையில்லை. எங்க இந்த கச்சோலி இருக்கு இல்லைங்களா, இடுப்பு பட்டி, அந்த இடத்துல வந்து ஒரு தையல் போடலாம். ஆனா நான் தையல் போடலை, வேண்டாம், போட வேண்டாம். இப்ப வந்து இடுப்பு பட்டி எப்படி தைக்கிறது பார்க்கலாம். பேக் சைடு இடுப்பு பட்டி இந்த உல்டா சைடு இருந்து அப்படியே கரெக்டா பிடிச்சிக்கணும். கரெக்டா பார்த்துக்கோங்க. இந்த உல்டா சைடு திருப்பி மடிச்சிட போறீங்க. உல்டா சைடு வச்சுட்டு நீங்க மார்க் பண்ணீங்களா இந்த அளவு வச்சு இந்த அளவு கரெக்டா அப்படியே மடிச்சிடுங்க. கரெக்டா நான் மார்க் பண்ண அளவு தான் மடிக்கணும். எக்ஸ்ட்ரா மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பொறுமையா சொல்லி தரேன். வீடியோ வந்து கிளியரா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். ஓகே, இப்ப வந்து ஷோல்டர் எப்படி பிடிக்கணும்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் பீஸ் வருது. இந்த கொஞ்சம் பீஸ் வந்து நீங்க கட் பண்ணிடுங்க. ஷோல்டர் வந்து முதல்ல கரெக்டா வச்சுக்கோங்க. இதுவும் இதுவும் ஜாயிண்ட் கரெக்டா பாருங்க. இடுப்பு பட்டியும் இந்த பேக் சைடு இடுப்பு பட்டியும் முதுகு பட்டியும் இடுப்பு பட்டியும் கரெக்டா வச்சுக்கோங்க. கரெக்டா வச்சுட்டு இது எக்ஸ்ட்ரா வர பீஸ் வந்து நீங்க கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. நம்ம வந்து இங்க வந்து ஆழம் கொஞ்சம் எடுத்தோம்ல, இது தைக்காங்காலே உங்களுக்கு வந்து ரெண்டும் ஜாயிண்ட் கரெக்டா வரும். அதுக்கு அடுத்தது திரும்ப வந்து நீங்க ரெண்டாவது வந்து லைட்டா வந்து எடுங்க. ஒரு கால் இன்ச் கைடு அளவு மட்டும் ஆழம் எடுங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த சைடும் வந்து இது வந்து காஜா பக்கம் கொக்கி பக்கமும் வந்து அதே மாதிரி பண்ணுங்க. இருக்கு இல்லைங்களா? நம்ம வந்து கவர் தட்டு எடுத்தோம் உங்களுக்கு வரும். ஆனா அந்த கவர் தட்டு அப்படியே வைக்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல லூஸ் கொடுக்கும். அதனால இது வச்சு இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர பீஸை வந்து நீங்க கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து அவ்வளவுதான். இந்த இந்த ஆழம் தான் உங்களுக்கு இதுவே போதும். இந்த கம்மியா வச்சிருக்குது. இப்ப வந்து நீங்க வந்து ஷோல்டர் போடுங்க. ஷோல்டர்னா இதுதான் உங்களுக்கு ஷோல்டரு. நீங்க எவ்வளவு தொலைவு எக்ஸ்ட்ரா விட்டீங்களோ அந்த அளவு அப்படியே பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்து கரெக்டா பிடிச்சிக்கோங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த இடுப்பு பட்டி வந்து இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டா வரணும். வருது இல்லைங்களா? இது வரையும் நீங்க இப்படி பிடிச்சி தைக்க போறீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டா வரும். இந்த இது இது கரெக்டா வச்சு பாருங்க. இந்த அக்கிள் வந்து சைடு அக்கிள் வந்து இது காஜா பக்கம் காஜா சைடா வைங்க. இது கொக்கி பக்கம் வந்து நம்ம கொக்கி பக்கம் அப்படியே வச்சு பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா நம்ம கொஞ்சம் கழிக்கலாம். இது வச்சு பார்த்தா இங்க வருது. நம்ம வந்து இந்த அளவு கரெக்டா கழிச்சுக்கலாம். இது வந்து கரெக்டா நீங்க வச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து கரெக்டா புரியும். அதே மாதிரி வந்து இந்த சைடும் நீங்க வச்சு பாருங்க.
இந்த பாருங்க, எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கொஞ்சம் தான் சும்மா ஒரு புள்ளி வருது. அந்த புள்ளி வந்தாலும் நீங்க வந்து கட் பண்ணிடுங்க. ஓகே, இந்த அளவு நீங்க வந்து கரெக்டா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப வந்து கை பார்க்கலாம். இது அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்ப கை வந்து நம்ம கட் பண்ணி எல்லாம் வச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த கை வந்து இது இந்த கீழே வந்து மடிக்க போறோம். இந்த கீழே வந்து மடிக்க போறோம். இது நல்லா பாருங்க. நம்ம வந்து இந்த கவர் தட்டு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஆழம் எடுத்து வச்சிருக்கோம். அங்க வந்து நம்ம அர்க்காத் பண்ணி வச்சிருக்கோம். இந்த அர்க்காத் வந்து ஒன் சைடு கரெக்டா வரணும் நம்மளுக்கு. இப்போ இதை மடிக்கணும்னா இந்த அளவு கரெக்டா பிடிச்சி உங்களுக்கு வந்து பெரிய தையல் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா எம்மிங் எடுத்துட்டு அப்புறமா பிரிச்சுக்கலாம் அந்த தையலை. பெரிய தையல் போட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிச்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இங்க கவர் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அர்க்காத் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த அர்க்காத் சைடு தான் இந்த அர்க்காத் வரணும். இந்த பாருங்க, இப்படி பார்த்தா ரெண்டும் ஒரே சேமா இருக்கணும். இந்த இடத்துல தான் வந்து நீங்க இதை மடிக்கணும். இது பார்க்கறதுக்கு இந்த சைடும் அர்க்காத் இருக்கணும், இந்த சைடும் அர்க்காத் இருக்கணும். நீங்க வந்து பெரிய தையல் போட்டு வச்சுக்கோங்க எம்மிங் எடுக்கிறதுக்கு. நம்ம எவ்வளவு தொலைவு வந்து மார்க் பண்ணிருக்கோமோ அவ்வளவு தொலைவு கரெக்டா வச்சு மடிச்சுக்கோங்க. இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கவர் தட்டு வந்து உங்களுக்கு கரெக்டா தெரியணும். ஓகே, இன்னொரு பார்ட்டு பாருங்க. இது வந்து செகண்ட் பார்ட்டும் தேர்ட் பார்ட்டு பாருங்க. ஓகே.